Welcome to low budget vlogs. இன்றைக்கி என்ன பண்ண போகிறேன்னா, என் அருமை தம்பி கேமராமேன் வந்து, அண்ணா வாண்ணே இன்னைக்கு மீன் பிடிக்க போவோம், ஜாலியாக இருக்கும் அப்படின்னா. எங்கடா போகுது, நமக்கு தான் ஏரி தெரியாது அப்படின்னா. சரி அவனே சொன்னான், ஏதோ ஒதுக்குப்புறமா உங்கள் வீட்டுக்கு பக்கத்துல ஏரி இருக்குண்ணே அப்படின்னு. நமக்கு ஒதுக்குப்புறமா ஏரி எங்கடா இருக்குது, ஒதுக்குற ஏரி தான்டா இருக்கு அப்படின்னு சொன்னான். டேய் என்னடா காட்டுக்குள்ளே போகிற மாதிரி இருக்கு, மேன்சிஸ் the wild ஏதாவது காட்ட போறியா?
இடம் இது.
அப்போ இந்த ஏரி தானே? இது எப்படா வெறும் தாமரையா இருக்கு, மீன் இருக்குமா? ஆல்ரெடி ஒருத்தன் உள்ளே இறங்கி மீன் பிடிச்சிட்டு இருக்கான். நம்மளும் போய் மீன் பிடிக்கலாம் வாங்க.
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?
One day later.
வணக்கம். நேற்று வந்து தம்பி தான் வந்து ஒரு நல்ல இடத்துக்கு கூப்பிட்டு போனான். அங்கே போனதில் நல்லா பெரிய மீனாக பிடிச்சி, அப்படிதானடா, பெரிய மீனாக பிடிச்சி எல்லாருமே திருப்தியாக சாப்பிட்டோம். என்ன பார்க்குற? ஓ, நீ சொல்கிறதுக்கு நான் பொய் தான் சொல்லி ஆகணும். இவன் கூட்டு போன இடத்துக்கு நான் விழுந்ததுதான் மிச்சம். வாரி விழுந்தான், வாரி நல்லா சிரிச்சான். அதுதான் நடந்துச்சு. இன்னைக்கு என்னமோ வேற இடத்துக்கு போனேன், வாணே நீ கண்டிப்பாக மீன் பிடிக்கிறேண்ணே, பிடிச்சி நல்லா சமைச்சு நல்லா அப்படி சாப்பிட்றேண்ணே அப்படின்னு சொல்லியிருக்கான் தம்பி. மீன் மாட்டலாம் இவனை இந்த ஏரிலேயே போட்டு உழைச்சிட்டு வந்துட வேண்டியதுதான். வா. ஏன் நேற்று உழுந்தது போதாதா?
செம்மையா பிடிக்கும்.
எட்டு ஓச்சனா தண்ணிக்குள்ள போடு பண்ணி. நேற்று இது மாதிரி தான் செம்மையா சமைக்கிறேன் செம்மையா இருக்கிறேன்னு சொன்னேன். இன்னும் ஒரு மீன் கூட பிடிக்கல அவன் வந்ததுல இருந்து. ஏதாவது பிடிக்கிறேன் நான் பார்ப்போம் இருங்க. நீங்க என்னடா மீன் பிடிக்கிறீங்க? நான் பிடிக்கிறேன் பாரு பெரிய மீனா. பெரிய பிடிச்சி காட்டுறேன் பாரு. பிடிக்கிறான். காலைல வந்தவன் இன்னும் பிடிக்கிறான், பிடிக்கிறான், பிடிச்சிக்கிட்டே இருக்கான்டா. ஒரு குட்டி மீன் கூட பிடிக்கல அவன். பிடிச்சி கிழிச்சு எறிகிற பாருப்பா. வேடிக்கை மட்டும் பாருப்பா. என்னது? யாரு தெரியல? ஏய். ஏய். ஐயோ ஐயோ ஐயோ,
திரும்புங்க. கர்ம கர்மா என்ன இப்படி நாறுது?
புழுந்து விட்டுருக்கடா. காலைல வந்தியா ஒரு மீன் பிடிச்சியா? அதான் காக்காவே காரி பிடிச்சு வந்தேன். ச்சே. என்னடா நீ? ச்சே. ஐயோ, அது வேற மோந்து ஏன் தலையில வைக்கிறான்டா அவன். அது வேற மோந்து வேற பாக்குறான்டா அவன். நான் வேற மோந்து வேற பார்த்துட்டேன்டா. கர்ம கர்மம். கர்ம கர்மம். ஆமா, என் கவட்டைய காட்டுறான். அவன் மீன் பிடிக்கிறத காட்டுறான்னா ஐயோ, இவங்களை வச்சுக்கிட்டு ஒருத்தனுக்கு மீன் பிடிக்க தெரியாது, ஒருத்தனுக்கு கேமரா ஆங்கிள் பண்ண தெரியாது. இவங்களை வச்சுட்டு நான் விளாக எடுத்த மாதிரி தான். என்ன பண்றது?
ரீசெண்டா நடந்துக்கோ.
ஆமா, இவர் ரொம்ப டீசெண்டா இருக்கிறாரு.
நான் என்னடா செய்தேன்?
காவா ஓரத்துல கஞ்சா அடிக்கிற மாதிரியே இருக்கிறாரு.
மீன் மீன் பிடிக்க இல்லடா, போறோம். அங்க போய் பார்த்தாதான் தெரியும் மீன் பிடிப்போமா இல்லையான்னு தெரியல. அங்க மீன் மாட்டலன்னு இன்னொரு இடத்துக்கு கூப்பிட்டு வந்திருக்கான். ஆக்சுவலா இவன் மீன் பிடிக்க வரல, என்னைய வச்சு டைம் பாஸ் வந்திருக்கான். இல்லைன்னா ஊரை ஏரியை சுத்தி பார்க்கறதுக்கு வந்திருக்கான். இது வரைக்கும் இங்க போறான் அங்க போறான், ஒரு மீனை கூட இன்னும் பிடிக்கல. ஏதாவது பிடிச்சி காட்டேன்டா. சின்ன மீனாவது பிடிச்சி விட்றான். நான் ஏதாவது வச்சு விளாண்டுக்கிட்டு இருக்கேன், ஜாலியா இருக்கும். பிடிப்பியா? பிடிப்பில்ல? பிடிக்க மாட்டியா? இல்ல, இவன் சும்மா தான்டா வந்திருக்கான், இப்பதான்டா தெரியுது. ஐயோ, ஒரு தூண்டி வச்சே மீன் பிடிக்க மாட்டான், இவன் ரெண்டு தூண்டி வச்சிருக்கான், என்னத்த பிடிப்பான்? பிடிச்சிருவியாடா? ஏய், அவன் என்னமோ குத்தி இருக்கான். மீன் மாட்டிச்சாடா? எங்க? தம்பி, பெரிய மீனா பிடிச்சிருக்கியான். எல்லாரும் பாருங்க. ஏய், பெரிய மீனா பிடிச்சிருக்காட்டி அங்க பாரு. ஏட்டா மீனை குத்த சொன்னா ஏதோ பேப்பரு துணியெல்லாம் குத்திக்கிட்டு இருக்க. ஏதாவது சீக்கிரம் பிடிங்கடா, வெயில் வேற அடிக்குது, வீட்டுக்கு போவோம். மீன் பிடிக்கிறான் மீன் பிடிக்கிறேன்ட்டு அங்கேயும் இங்கேயும் சுத்தி விட்டுக்கிட்டு இருக்கான். இவனை ஒரு வழி பண்ணாதான் கரெக்டா இருக்கும். வாங்க போவோம். ஏடா மீன் பிடிக்கிறட்டு எவ்வளவு நேரம்டா? ஒரு குட்டி மீனா பிடிச்சி விட்டாடா, ஒண்ணு தண்ணியில வச்சு போச்சுட்டு வந்துடும்டா.
வந்துட்டானா?